DDtamil நேயர்களுக்கு வணக்கம். இறையருளும் குருவருளின் துணையோடு தொடர்ந்து திருமந்திரத்தை நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். கடந்த 2 தினங்களாக வேதத்தின் சிறப்பை பற்றி திருமூலர் சொல்வதை பார்த்தோம். இப்போ மூன்றாவது அதிகாரம் ஆகமச் சிறப்பு, ஆகமங்களுடைய சிறப்பை சொல்லுகிறார். இந்த ஆகமங்களுடைய சிறப்பை நான் சிந்திக்கிற பொழுது ஒரு வருத்தம் எனக்கு வரும். ஏனென்றால் நான் அடிக்கடி மேடையில் சொல்வது, உண்மையிலே நெஞ்சு உருகி அழ வேண்டுமானால் ஒரு 3 நூலை படித்தா அழுக வரும். மனசாட்சி இருக்கிறவங்களுக்கு. மறைந்து போன தமிழ் நூல்கள் மயிலை சீனி வெங்கடசாமி எழுதியிருக்கார். அதை எடுத்து படித்தா 500க்கு மேலே நூல்கள், நான் கண்ணுக்கு தெரிந்த நூல்கள் மறைந்து போயிடுச்சு. அந்த நூலில் சில பாட்டு கிடைக்குது, நூல் இல்லை. தமிழ் தாத்தா உவேசா எழுதிய என் சரித்திரத்தை படித்தால் இந்த தமிழுக்காக ஓலைச்சுவடிக்காக அவர் பட்ட பாடு நம்ம கண்களில் கண்ணீர் வரும். சிலப்பதிகாரம் படித்தா அடியாருக்கெல்லாம் அரும்பத உரைகாரர் சொல்லுகிற நாடக தமிழ் நூல், இசை நூல், கூத்து நூல் இதெல்லாம் எங்கே போச்சுன்னே தெரியல. நம்முடைய அறியாமை, நம்முடைய ஒற்றுமையின்மை. அதே மாதிரி இப்போ இந்த ஆகமங்களை பற்றி பார்க்கிற பொழுது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. இவ்வளோ உயர்ந்த ஆகமங்கள் இப்போ எங்கே ஒரு கேள்வி வருது. முதல்ல பாட்டை முடிச்சிடும். அஞ்சனமேனி அறிவை ஒரு பாகத்தான், அரசோடு 23 உல ஆகமம், அஞ்சோடு 23 உல ஆகமம் சொல்லிட்டார். 5 20 3 28 ஆகமம்னு சொல்லிட்டார். அஞ்சலி கூப்பி 66 வரும். இந்த 28 ஆகமத்தை 66 பேர் கை வணங்கி பயபக்தியோட சீடனாக இருந்து கேட்டுக்கிட்டாங்க. யாருக்கிட்ட? பாட்டு முதல்ல அஞ்சனமேனி அறிவை ஒரு பாகத்தான். அஞ்சனம் தீட்டி, அஞ்சனம்னா கருப்பு, மை போன்ற நிறத்தில் இருக்கிற உமையம்மையினுடைய கணவனாக இருக்கிற சிவபெருமான்.
அல்லது உமையம்மையை ஒரு பாகத்தில் இடபாகத்தில் கொண்டிருக்கிற சிவபெருமான். அந்த சிவபெருமான் இந்த 66 பேரும் பவ்யமாக இருந்து கேட்டுக்கிட்டாங்களாம். என்ன கேட்டுக்கிட்டாங்க? 28 ஆகமங்களை அவர் உபதேசித்தார். அஞ்சாமுகத்தில் அரும்பொருள் கேட்டுதே. சிவபெருமானுக்கு 5 முகம், 6 முகம், அது அப்புறம் வரேன். 5 முகம், 4 திசைக்கு 4 முகம். மேல் நோக்கிய முகம் ஈசானம். மேல் நோக்கி இருக்கிற ஈசான முகத்தின் வழியாக இந்த 28 ஆகமங்களை இறைவன் இந்த 66 பேருக்கு உபதேசித்தார் என்று இந்த பாடலில் திருமூலர் நிறைவு செய்கிறார். இது முக்கியமான ஒரு குறிப்பு. முதல் அடியில் வர்றது இல்லையா, உமையொரு பாகன், அம்மையப்பர், அர்த்தநாரீஸ்வரர், இதுதான் இறைவனுடைய தொன்மை கோலம் என்று திருமூலரும் பதிவு செய்கிறார், மாணிக்கவாசகரும் பதிவு செய்கிறார், பல இடங்களில் பதிவு செய்கிறார். இதை பற்றி நம்ம விரிவாக அடுத்த பாடலில் பார்க்கலாம். இந்த இறைவன் 28 ஆகமங்களை சொல்லியிருக்கிறார். 5 20 3 உள, ரெண்டாவது அடி. இதை இப்போ அந்த மாணவர் பரம்பரை போயிடுச்சு. ஒரு ஞானத்தை பெறணும்னா ஒரு ஆசிரியர் தேடி போகணும், அவங்கள்ட்ட கொஞ்சம் பணிவாக இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கணுன்ற ஆசையே போயிடுச்சு. முழுக்க முழுக்க ஃபோனில் அதிகாரமாக கேட்குறாங்க. ஃபோன்லெல்லாம் வாட்ஸ்அப்பில் ட்விட்டர்லாம் ஞானம் வராது. நீங்கள் தவறாக நினைக்கக்கூடாது. ஞானம் ஒரு குருவிடம் சென்று நீங்கள் பணிவாக இருந்து கேட்டால்தான் பெற முடியும். அவருடைய இரக்கத்தால் வருவது, கருணையினால் அவர் ஞானத்தை உங்களுக்கு காட்டி கொடுக்கணும். பிஏ எம்ஏ டிகிரி வாங்கிடலாம் கரஸ்பாண்ட் கோர்ஸில், ஞானத்தை வாங்க முடியாது. ஞானத்தை குருவிடம் நீங்கள் போய் பணிவாக இருந்து கேட்டுத்தான் பெற வேண்டும். அதைத்தான் அவர் சொல்கிறார். 66 பேர் யாரா? பிரளயர், மகாகாலர், பிரணவர், மகாகாலர் என்கிற 66 பேர் பணிவாக இருந்து கேட்டு தெரிந்து கொண்டார்கள். அது எதிலிருந்து சொன்னார்? 4 திசைக்கு 4 முகம். மேல் நோக்கியது ஈசான முகம், கீழ் நோக்கியது அதோ முகம். இப்போ இதெல்லாம் வியப்பாக இருக்கும். சிவபெருமானுக்கு 6 முகமாக இருக்குது. இவர் மேல் நோக்கிய முகம் இருக்க ஈசானம், அதன் மூலமாக இந்த 66 பேருக்கு இந்த ஆகமங்களை உபதேசித்தார். ஒரு முகம் சத்தியோ சாதம், இன்னொரு முகம் வாமதேகம், மூன்றாவது முகம் அகோரம், நான்காவது தற்புருடம், ஐந்தாவது ஈசானம், ஆறாவது அதோ முகம். இந்த 6 முகம், இந்த 6 முகத்திலிருந்து தான் 6 நெற்றிக்கண்ணிலேருந்து தான் 6 முகம் தோன்றினர். அது 6 முகத்திலிருந்து வந்த நெற்றிக்கண்ணில் வந்து 6 முகம். சிவபெருமானுக்கு 6 முகம். இந்த ஐந்தாவது முகமாக இருக்கிற மேல் நோக்கிய முகத்திலிருந்து தான் இந்த வேதத்தை ஆகமத்தை உபதேசம் செய்தார் என்று சொல்கிறார். ஆகமங்களில் இப்போது பாட்டில் நிறையா இருக்குது. இந்த 10 பாட்டு ஆகமங்களை சொல்கிறார். எண்ணிலி கோடி ஆகமம்ன்றார். இன்னொரு குறிப்பு தரார். அதாவது 28 கோடி 100,000 ஆகமம் பாட்டில் இருக்குது. 28 கோடி 100,000 ஆகமம். இன்னொரு பாட்டில் எண்ணிலி கோடி ஆகமம். இதெல்லாம் சொன்ன திருமூலர் இந்த பாட்டில் 28 ஆகமம் சொல்கிறார். இப்போ நமக்கு சந்தேகம் வரும், எது சார் உண்மை? 28 கோடி 100,000 ஆகமம் 58வது பாட்டில் சொல்கிறார். இன்னொரு பாட்டில் எண்ணிலி கோடி ஆகமம்ன்றார். இந்த 57வது பாட்டில் 28 ஆகமன்றார். நான் எப்படி அதை எடுத்துக்கொள்கிறேன் என்றால், இப்போ அகநானூறுன்னு இருக்குது, புறநானூறுன்னு இருக்குது. ஆனால் உண்மையிலேயே எண்ணியே தான் பாடியிருப்பாங்களா? இல்லை, நிறைய பாடியிருப்பாங்க. சங்க இலக்கியம் வந்து தொகுக்கப்பட்டது கிபி 3ஆம் நூற்றாண்டு அளவில். தொகுப்பித்த புலவர் ஒருவர் இருக்கார், தொகுப்பித்த அரசன் ஒருத்தன் இருக்கிறார். இப்போ ஐங்குறுநூறுன்னு எடுத்துக்கொள்ளுங்களேன். புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார் தொகுப்பித்த புலவர், அதில் இருக்குது, புத்தகத்தில் இருக்குது. தொகுப்பித்த அரசன் யானைக்கட்சேய் மாந்தரன் சேரல் இரும்பொறை. அப்போ இந்த நூல்களை தொகுக்கிற பொழுது பல புலவர் குழு உட்கார்ந்து இதெல்லாம் சரி, எல்லாம் ஒரே ரெப்படேஷனாக வருது, ஒரே செய்தி வருது என்று எல்லாத்தையும் ஒழுங்கு செய்து 400 பாட்டை தொகுத்திருப்பாங்க. அக 400, புற 400, ஐங்குறுநூறு 500. அதை போல ஒரு காலகட்டத்தில் அறிஞர்கள் உட்கார்ந்து கூடி இந்த எல்லா ஆகமங்களையும் சேர்த்து, ஏன்னா ஒவ்வொரு பாரத தேசத்தில் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு கோயிலில் ஒவ்வொரு அறிஞர் குழுவில் பல ஆகமங்கள் இருந்திருக்கும். எல்லாவற்றையும் சேர்த்து ஒன்றாக இணைத்து 28க்குள்ளே அடக்கியிருக்கிறாங்க. அப்படி அடக்கப்பட்டது தான் 28 ஆகமங்கள். இந்த 400 போல இன்னா 40 போல வந்த அறிஞர்கள் இது செய்திருப்பார்கள் என்று நான் கருதுகிறேன். ஏன்னா ஒரு அதிகாரத்துக்குள்ளாரையே எண்ணிலி கோடின்னு வருது, 28,000 வருது, அப்புறம் கடைசியாக ஃபைனல் பண்ணுற முடிவு 28 ஆகமம். அப்படித்தான் அந்த 28 ஆகமம் நமக்கு நிறைவு செய்திருக்க வேண்டும். இதில் முக்கியமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி, இந்த 28 ஆகமத்தை பற்றி ஒரே ஒருத்தர் தான் விரிவாக எழுதியிருக்கிறார். அவர் தான் தருமையாதீனம் போட்ட திருமந்திர பதிப்பில் மகாவித்வான் டாக்டர் அருணை வடிவேல் முதலியார் அவர்கள் 10 பக்கம் விரிவாக எழுதுகிறார். 28 ஆகமத்தையும் எழுதிட்டு அப்புறம் 28 ஆகமத்துக்கும் உப ஆகமத்தையும் எழுதி 10 பக்கம் விரிவாக எழுதியிருக்கிறார். எனவே இப்பொழுது நமக்கு செய்தி அளவில் பெயர் அளவில் கிடைத்திருப்பது 28 ஆகமம். இந்த 28 ஆகமத்தில் இப்போ நாம் எந்த ஆகமத்தை பார்க்க போகிறோம் என்பது அடுத்த பாட்டில் நம்ம பார்க்க போகிறோம். எனவே தான் இந்த சிவபெருமான் மேல் நோக்கிய ஈசானம் என்கிற அந்த மேல் நோக்கிய முகத்தில் 66 சீடர்களுக்கு இந்த ஆகமத்தினுடைய பொருளையெல்லாம் மிக விரிவாக எடுத்து சொன்னார். சிவபெருமானை குறிப்பிடுகிற பொழுதெல்லாம் திருமூலரும் சரி, திருவாசங்கம்பாடிய மாணிக்கமா சரி, உமையொரு பாகனாக அம்மையப்பராகத்தான் சொல்வார்கள். காரணம், அம்மையப்பர் உமையொரு பாகன் ஆதி தொன்மை கோலம். அந்த தொன்மை கோலத்தில் இருக்கிற அம்மையப்பரை வணங்கி நிறைவு செய்கிறேன். அனைவருக்கும் வணக்கம்.